Welcome to Umaharibabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளி கிழங்கு பற்றி தான். இந்த செடி வச்சு 7 மாதம் ஆச்சு. இப்போ வந்து நாங்கள் அதை இது பண்ண போகிறோம். ஏற்கனவே 2 டைம் வந்து சைடில் நோண்டி எடுத்தாச்சு. இப்போ ஃபுல்லாக பிடுங்கி எடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால அதை பிடுங்கியாச்சு. நாங்கள் அதில் ஒரு 2 கேஜி கிழங்குக்கு மேலே வந்திருக்கோம். அதே இடத்துல இன்னொரு குச்சியாக நட்டாச்சு. இந்த பதத்தில் கிழங்கு பிடுங்கும் போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நார் இல்லாமல் சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாலோட செமையாக இருக்கும். நாங்கள் இதுக்கு முன்னாடி 2 வாட்டி பிடுங்கினதால கிழங்கு கம்மியாக இருக்குது. இல்லாட்டி இன்னும் அதிகமாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் இன்னும் நிறைய கிழங்கு வரும். எதுவுமே இல்லை, அது குச்சி நட்டு விட்டால் போதும். எடுத்து தோல் உரிச்சாச்சு. எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு தோல் உரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா இந்த மாதிரி பக்கெட்டில் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் போட்டு வச்சோன்னா ஈஸியாக தோல் உரிஞ்சிடும். எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் வந்து குக்கர்லலாம் வைக்க போகிறதில்ல, சும்மா ஒரு சட்டியில் தான் வைக்க போகிறேன். சின்ன பாத்திரத்தில் அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தேவைக்கு உப்பு போட்டுக்கிட்டால் போதும். ஒரு 5 நிமிஷத்து 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். வெந்தாச்சு. பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள். அப்படி உங்களுக்கு வேகாத மாதிரி கொஞ்சம் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் நேரம் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா அது மலர்ந்த மாதிரி ஆகிடும். இது எனக்கு அப்படி அவசியம் இல்லை, அதுவாகவே நல்லா கிளியராக வெந்துடும். இந்த பதத்தில் இருக்கும் போது சாப்பிடும் போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மெதுவாகவும் இருக்கும். அதில் நான் எடுத்து தாளிச்சிக்க போகிறேன். இப்படி சாப்பிடும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் எண்ணெய், கடுகு, சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு இந்த மாதிரி செய்யும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கிழங்கு சாப்பிட்றதுக்கு. அதோட காரம் எல்லாம் சேர்ந்து உப்பு அதில் கிழங்குலேயே இருக்கிறதுனால நான் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டு வதங்க பின்னாடி கிழங்கு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் வாசம் எல்லாம் இதிலையே போக்கிடணும். எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அதில் வதங்கின பதம் போதும். கிழங்கு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கிட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிழங்கு. இந்த மாதிரி சாப்பிடும் போது இதில் நிறைய பண்ணலாம். கிழங்குல குருமா பண்ணலாம், உப்பட் பண்ணலாம், வடை செய்யலாம், சிப்ஸ் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி கிழங்காவும் வச்சுருக்கேன், இந்த மாதிரி மசாலா போட்டும் இருக்கேன். நல்லா 2 பெரட்டு பெரட்டி எடுத்தால் கிழங்கு ரெடி ஆகிடும். பசங்களுக்கு கொடுக்கும் போது இந்த மாதிரி டைப்பில் கொடுக்கும் போது இன்னும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க இதுவை. அப்படியே வெறுமனே கிழங்கும் இருக்குது என்கிட்ட, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து சிப்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான். அப்படியே கிழங்குலேயே நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற கத்தி வச்சு இப்படி மேலாக்கா சீவனோன்னா இந்த மாதிரி வரும், மெலிசாக வரும். அப்படியே எல்லாமே சீவி எடுத்தாச்சு. தோல் உரிக்கிறதுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மெத்தடில் தோல் உரிச்சிங்கன்னா கஷ்டம் இல்லாமல் தோல் உறிஞ்சிரும்.
நான் எல்லாத்தையும் சீவி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தான் வரும் எல்லாமே. இப்படி சீவி எடுக்கும் போது இந்த மாதிரி தான் வரும். கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் இது பண்ணிக்கோங்க. ஈரப்பதம்னா தண்ணி இல்லாமல், ஏன்னா எண்ணெயில் போடும்போது வந்து மேலே செதறும் இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், வெங்காயத்தூள், தனி மிளகாய், சால்ட்டு இதுதான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடேறணும். எண்ணெயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும். நல்லா செவந்து வர்றது நல்லா தெரியும் பாருங்கள். இப்படி இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்க விட்டு எடுத்து வச்சோன்னா நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அவ்வளோதான், செவந்தாச்சு, எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் இது இன்னுமே கெடவே கெடாது. செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி மெத்தடில் செய்யும் போது. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். மேலே மசாலா போட்டுக்கணும். எடுத்துட்டு அந்த எடுக்க எடுக்கவே கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கிட்டோன்னா நல்லா கலங்கிடும். அது கடையில் வாங்குறதுக்குன்னா நம்ம இந்த மாதிரி செய்யும் போது வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், எந்த கெடுதலும் இருக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எல்லாத்தையும் இதே மாதிரி பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். பார்க்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் ஆற விட்டு அந்த சூடு கொஞ்சம் ஆறின உடனே ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா செமையாக இருக்கும் பாருங்கள். மொறு மொறு மொறுன்னு செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் எதுவும் ஸ்மெல் வராது, அது சாஃப்ட் ஆகாது, நல்லா மொறு.